ஒரு தந்தை தன் மகனை துவக்க பள்ளியில் சேர்த்தார். அவர் தன் மகனுக்கு அறிவுரை சொல்லவில்லை. மாறாக பள்ளி ஆசிரியருக்கு அவர் கடிதம் எழுதினார். அவர் எழுதிய கடிதங்களின் சில பகுதிகள்: தோல்வியை ஏற்றுக்கொள்ளவும் வெற்றியை கொண்டாடவும் என் மகனுக்கு கற்றுக் கொடுங்கள். பொறாமையிலிருந்து அவன் விலகியே இருக்கட்டும். வானப்பறவைகள், தேனீக்கள், சூரியன், பசுமையான செடிகள், மலர்கள் இவற்றையெல்லாம் ரசிக்க அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். பிறரை ஏமாற்றுவதை விட தோற்பது கண்ணியம் என்று அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். சுய சிந்தனையில் நம்பிக்கை கொள்ளச் சொல்லுங்கள். மென்மையானவர்களிடம் மென்மையாகவும் உறுதியானவர்களிடம் உறுதியாகவும் நடந்து கொள்ள கற்றுக் கொடுங்கள். குற்றம் குறை கூறுபவர்களை அவன் அலட்சியப்படுத்தட்டும். அளவுக்கு அதிகமாய் இனிமையாக பேசுபவர்களிடம் அவன் எச்சரிக்கையாக இருக்கட்டும். தன் மனதுக்கு சரி என்று தோன்றுவதை அவன் துணிந்து நின்று போராடி நிறைவேற்ற அவனை பழகுங்கள். இதை எழுதிய தந்தை ஆப்ரஹாம் லிங்கன். அப்பாவின் போராட்டங்கள் மகளின் வாழ்க்கையை அழகாக்குகின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.